அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை பொழுதிலே உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தையை நாம் வாசிப்போம். ஆதியாகமம் இருபத்தெட்டாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். நான் உன்னோடு இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யுமளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றார். ஆண்டவர் நமக்கு ஒரு தரிசனத்தை கொடுத்திருப்பாரானால், ஆண்டவர் நமக்கு ஒரு வாக்கு பண்ணியிருப்பாரானால், ஒரு திட்டத்தை உங்களுக்கு கொடுத்திருப்பாரானால் நம்மை கைவிட மாட்டார். அதன் நடுவிலே உங்கள் வாழ்க்கையில எவ்வளவு போராட்டம் வரட்டும், எவ்வளவு பாடுகள் வரட்டும், எவ்வளவு சோதனைகள் வரட்டும், எவ்வளவு நிந்தைகள் வரட்டும், அவமானம் வரட்டும், ஆண்டவர் சொன்னதை நிச்சயமாக அவர் நிறைவேற்றுவார். அதனால்தான் இங்கு ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார், நான் சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை. யோசேப்புக்கு ஆண்டவர் ஒரு தரிசனத்தை கொடுத்தார். சிறு வயதில் சூரியனும் சந்திரனும் அவனை வணங்குகிறது போல, அவனுடைய அரிக்கட்டுகள் மட்டும் நிமிர்ந்திருக்கிறது, சுற்றியுள்ள அரிக்கட்டுகள் அவனை வணங்குகிறது போல இருக்கிறது. இந்த தரிசனத்துக்கான விளக்கம் அவர்களுக்கு அன்றைக்கு தெரியவில்லை. ஆனால் ஆண்டவர் அவனுக்கு ஒரு தரிசனத்தை கொடுத்தார். இடையிலே அவனுடைய சகோதரர் அவனை விற்று போட்டு விட்டார்கள் எகிப்துக்கு. அங்கிருந்து அவன் எகிப்திலே போய் அடிமையாக இருக்கிறான். அவனுடைய சொப்பனம் நிறைவேறுவதற்கான சாத்தியமில்லை. இன்னும் சில நாட்கள் கழித்து இப்பொழுது சிறைசாலைக்குள்ளே, எகிப்தின் சிறைசாலைக்குள்ளே போய்விட்டான். இதற்கு மேல் அவனுடைய கனவு நிறைவேறுமா, அவனுடைய வாழ்க்கையிலே மாற்றங்கள் வருமா என்று அவனுக்கே தெரியாது. அப்படிப்பட்ட சூழலிலே அவன் சிக்கிக்கொண்டான். ஆனால் கர்த்தர் அவனுக்கு வாக்கு பண்ணினார் அல்லவா? அந்த வாக்கு என்னவென்று அவனுக்கு தெரியாவிட்டாலும் கர்த்தர் அவனை குறித்து ஒரு நோக்கம் வைத்திருந்தார். அவனுக்காக ஒரு திட்டம் வைத்திருந்தார். அந்த திட்டத்தை நிறைவேற்றுகிற வரைக்கும் அவன் எகிப்திலே அடிமையாய் போனாலும் சிறைசாலைகளுக்குள்ளே போனாலும் கர்த்தர் அவனை கைவிடுவதில்லை. ஒருவேளை எனக்கு அருமையான தேவனுடைய ஜனங்களே, உங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் பண்ணின வாக்குத்தத்தங்கள் நிறைவேறாதது போல் உங்களுக்கு தோன்றுகிறதா? இனிமேல் இதற்கு வாய்ப்பில்லை, என்னுடைய கனவுகளெல்லாம் சிதைந்து விட்டது,
கட்டியிருந்த கோட்டைகளெல்லாம் தகர்ந்து போய்விட்டது.
என்னுடைய வாழ்க்கையை குறித்து நான் வைத்திருந்த கண்ட கனவுகளெல்லாம் இனிமேல் நிறைவேறுவதற்கான வாய்ப்புகளே இல்லை என்ற நிலையில் நீங்கள் நின்று கொண்டிருக்கிறீர்களா? யோசேப்புடைய கனவுகளெல்லாம் உடைந்து போன பின்பும் ஆண்டவர் அதற்கு உயிர் கொடுத்து அவனுடைய அத்தனை சொப்பனங்களையும் அவர் நிறைவேற்றினது உண்மையானால், உங்கள் வாழ்க்கையிலே உங்களுடைய ஒவ்வொரு கனவுகளையும் உங்களுடைய ஆசைகளையும் உங்களுடைய எதிர்பார்ப்புகளையும் அவர் உங்களுக்கு பண்ணின வாக்குத்தத்தங்களையும் நிச்சயமாக அவர் நிறைவேற்றுவார். ஒருவேளை சூழல் எதிர்மாறாக நின்று கொண்டிருப்பதை குறித்து நீங்கள் கலங்க வேண்டாம். கர்த்தர் எல்லா சூழல்களுக்கும் மேலானவர். அவர் ஒரு நொடி பொழுதிலே உங்கள் சூழல் அத்தனை மாற்றி போடுவார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.